வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஈழத்து குயில் இப்போது saregamapa சீசன் த்ரீல இறுதிப் போட்டிக்கு வந்திருக்கு. saregamapa சீசன் த்ரீ லில் சாம்பியன்ஸோட இறுதிப் போட்டிக்கு நுழைஞ்சவங்க தான் kilmisha. இவங்களை பற்றி சில தெரியாத தகவலை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். kilmisha அவங்க இந்தியாவை சேர்ந்தவங்க இல்லை, இவங்க இலங்கையை சேர்ந்த tamil பெண். இவங்க இலங்கையில் இருக்க ஜாஃப்னாவில் பிறந்திருக்காங்க. அப்பாவோட பெயரில் முதல் பகுதியும் அம்மாவோட பெயரில் இரண்டாம் பகுதியும் எடுத்து இவங்களோட பெயரை கில்மிசான்னு இவங்களோட அப்பா அம்மா வச்சுருக்காங்க. இவங்க சுண்டுக்குழின்ற ஸ்கூலில் தான் படிச்சிருக்காங்க. kilmisha மூன்று வயசுலேருந்தே பாட ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க முதன்முறையாக எந்த மேடையில் பாடினாங்கன்னா கலைமகள்ன்ற ஊரில் சரஸ்வதி கோவிலில் களத்தூர் கண்ணம்மா படத்துலேருந்து அம்மாவும் நீ என்ற பாடலை பாடியிருக்காங்க. இந்த பாடலை பாடினதுக்கப்புறம் பல மேடைகள்லையுமே ஏறி இவங்க பாடியிருக்காங்க. இதுக்காக பல விருதுகளுமே இலங்கையில் பெற்றிருக்காங்க. இதுக்கப்புறம் சாரங்கான்ற இசைக்குழுவில் இவங்க சேர்ந்துருக்காங்க. பல இலங்கை மேடைகள்லையுமே இசை நிகழ்ச்சிகளையுமே இவங்க பாடியிருக்காங்க. இவங்க ஒம்பது வயது இருக்கும்போதே இவங்களுக்கு saregamapa ஷோவில் பாடுற வாய்ப்பு கிடைச்சிது. ஆனால் அந்த சமயத்தில் saregamapa ஷோ நடக்காதனால இவங்களுக்கு வாய்ப்புகள் தள்ளி போச்சு. இப்போது saregamapa ஷோவில் இவங்க இறுதிப் போட்டிக்கு வந்திருக்காங்க. நடிகர் லாரன்ஸ் அவர்கள் ஒரு முறை saregamapa ஷோவில் வந்து இவங்களோட Performance ஐ பார்த்து மிகப்பெரிய அளவில் பாராட்டியிருக்காங்க. அதுக்கு kilmisha அவங்களும் தன்னோட சோஷியல் மீடியாவில் லாரன்ஸ் அவர்களோட எடுத்த புகைப்படத்தை ஷேர் பண்ணி உங்களோட வாழ்த்துக்களுக்கு ரொம்பவும் நன்றின்னு சொல்லி பதிவிட்டிருக்காங்க. kilmisha அவங்க இறுதிப் போட்டியில் வெற்றி பெற tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் kilmisha அவங்க வெற்றி பெறணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.